திருச்சிற்றம்பலம் அனைவருக்கும் வணக்கம். vijayawadaவை சேர்ந்த பக்தை அவங்க வந்து vijayawadaலேருந்து ரயில் பயணம் மூலயமா ஐயா வந்து ஒரு பொட்டியில் பத்திரமா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப அழகாக நிறைவாக கொண்டு வந்த ஐயாவை அமைச்சு கொடுக்கணும் சிம்மாசனம் அப்படின்றத அவங்க முன் வச்சிருந்தாங்க. அவங்க கேட்டதின் பேரில் சிறப்பான முறையில் ஐயாவுக்கு உண்டான அளவுகள்லாம் எடுத்திருந்தோம். பிராஸ் ஐசி ஷீட்டால் நம்ம நிறைவான வேலைப்பாடுகள் அமைச்ச பதிவு ஒன்று ஒன்றா நம்ம அவங்களுக்கு வந்து என்ன பதிவு வேலை செய்கிறோன்றதை தெரியப்படுத்தணும். நல்ல நிறைவாக முடிஞ்ச ஐயாவுடைய சிம்மாசனமானது வலது இடதாக வேலை பார்த்துருக்கோம். சிங்கம் ரெண்டு பக்கம் வரா மாதிரியும் வழக்கமாக நம்ம நகாஸ் வேலைப்பாடுகள் முக்கியத்துவம் கொடுக்கறது வழக்கம். அது இல்லாமல் திருவாச்சி மற்றும் குடை குடை மற்றும் டிஸ்மண்டல் டைப்பு. இந்த பேக்கில் இருக்கக்கூடிய இந்த வந்து பிங்க் கலர் வந்து அவங்க கேட்டுக்கிட்டாங்க, இந்த மாதிரி கலர் இருந்தால் நல்லா இருக்குன்றதுனால அவங்க கேட்டதன் பேரில் இந்த மாதிரி அமைச்சிருக்கோம். ரொம்ப அழகாக அமைச்சு ஐயாவுக்கு உண்டான உடை உடை வந்து ஒரு ஏழு கலரில் அமைச்சிருக்கோம். அவர்கள் முழுவதும் நிறைஞ்ச அமைச்சு ஒப்படைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளும் செய்தாச்சு. இந்த அமைப்பை நம்ம ஒப்படைக்க இருக்கிறோம். இதே போல் உங்கள் வீட்டில் வழிபட்டு வரக்கூடிய ஐயாவுக்கு சிறப்பான முறையில் சிம்மாசனம் அமைக்கணும்னா கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. Sri Raghavendra Sai stores, Mylapore மற்றும் பெங்களூர். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.